பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான் என்ற இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுத முடியாத நிலையில் அவருக்கு பதிலாக வேறொரு கவிஞர் எழுதி இண்டஸ்ட்ரி ஹிட்டான பாடலுக்கு கவியரசர் கண்ணதாசன் பாராட்டுக்களை தெரிவித்திருந்தாலும் அந்த பாடலை எழுதிய கவிஞர் பிரபலமாகவே இல்லை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். வேறொரு கவிஞர் எழுதிய ஒரு பாடல் பெரிய வெற்றியை பெற்றிருந்தாலும் அந்த பாடலாசிரியர் பிரபலமாகாத நிலையில் கவியரசர் கண்ணதாசன் அந்த பாடலுக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சாண்டோ சின்னப்ப தேவரின் கதை, திரைக்கதை மற்றும் தயாரிப்பில் வெளியான திரைப்படம் ஆட்டுக்கார அலமேலு. சிவகுமார், ஸ்ரீபிரியா இணைந்து நடித்திருந்த இந்த திரைப்படத்தில் ஒரு ஆடு முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தது. மேலும் ஜெயகணேஷ், சுருளிராஜன், அசோகன், நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் இணைந்து இசையமைத்திருந்தனர். இந்த திரைப்படத்திற்கு அனைத்து பாடல்களையும் கவிஞர் மாரா எழுதியிருந்தார். ஆட்டுக்கார அலமேலு படத்தின் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பாக பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான் என்ற பாடல் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் ஒரு பாடலாகவே உள்ளது. பல்லவியில் தொடங்கி முதல் சரணம் மற்றும் இரண்டாவது சரணம் என தொடர்ந்து சிறப்பாக எழுதியிருப்பார் கவிஞர் மாரா. ஒரு எஸ்டேட் முதலாளியாக இருக்கும் சிவகுமாருக்கும் ஆட்டுக்காரியாக இருக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் இடையே நடக்கும் ரொமான்டிக் பாடல் இது. பின்னணி பாடகர் T M Soundararajan, P Susheela ஆகியோர் இணைந்து பாடிய இந்த பாடல் இன்றைக்கும் புதுமையான ஒரு பாடலாகவே இருக்கிறது. ஆட்டுக்கார அலமேலு திரைப்படம் தயாராகி வந்த காலகட்டத்தில் கவியரசர் கண்ணதாசனுக்கு உடல்நிலை சரியில்லை. அப்போது இந்த படத்தின் தயாரிப்பாளர் கவிஞர் மாராவை பாடல் எழுதுமாறு கூறியுள்ளார். இந்த பாடல்களை கேட்ட கவியரசர் கண்ணதாசன் என்னை மாதிரியே சிறப்பாக எழுதியிருக்கிறாய் என்று கவிஞர் மாராவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஆட்டுக்கார அலமேலு திரைப்படம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது என்பது தெரியவில்லை என்றாலும் பருத்தி எடுக்கையிலே என்னை பல நாளும் பார்த்த மச்சான் என்ற இந்த பாடல் இன்றும் பலரும் ரசிக்கும் ஒரு பாடலாகவே இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாடல் மிகப்பெரிய ஹிட்டாகியும் அந்த பாடலை எழுதிய கவிஞர் பிரபலமாகவே இல்லை என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.